துளசி விருந்தா என்ற பெண்ணின் மறு வடிவமாகும். புராணங்களின்படி விருந்தா என்பவள் மகாவிஷ்ணுவின் அதிதீவிர பக்தையாவாள். தீவிர பதிவிரதையான விருந்தா அசுர மன்னன் ஜலந்தரின் மனைவியாவாள். தனது கற்பின் வலிமையால் யாரும் தனது கணவரை நெருங்க முடியாமல் காத்து வந்தாள் விருந்தா. ஆனால் கொடிய அசுரனான ஜலந்தரை கொல்வதற்கு விருந்தா அமைத்து வைத்துள்ள தடுப்பை உடைப்பது முக்கியம் என்பதால் ஜலந்தரின் உருவத்தில் வந்த விஷ்ணு விருந்தாவிடம் வரம் பெற்று அவள் அமைத்துள்ள தடுப்பை உடைத்தார். ஆனால் தனது கணவரின் வடிவில் வந்து தன்னிடம் தந்திரமாக வரத்தை பெற்றது திருமால் என்பதை புரிந்து கொண்ட விருந்தா மகாவிஷ்ணுவை கல்லாக போகும்படி சாபம் அளித்தாள். அவள் கல்லாக ஆகும்படி சபித்த மகாவிஷ்ணுவின் வடிவத்தை தான் இன்று நாம் சாலகிராம கல்லாக வழிபடுகிறோம். தனது பக்தையான விருந்தாவின் சாபத்தை ஏற்றுக்கொண்ட மகாவிஷ்ணு அவளின் புனிதமான பக்தி மற்றும் பதிவிரதை தன்மை காரணமாக துளசியின் வடிவில் தனது பூஜைக்கு உரியவளாக இருக்கும் வரத்தை விருந்தாவிற்கு அளித்தார். இந்த துளசி செடி பகவான் மகாவிஷ்ணுவிற்கு மிகவும் பிரியமான ஒன்று. இந்துக்களால் மிகவும் புனிதமாக கருதப்படும் துளசியை மறந்தும் கூட இந்த நாட்களில் பறிக்கக்கூடாது. அப்படி பறித்தால் மகாலட்சுமி தாயாரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடுவதோடு பல்வேறு தீய விளைவுகளையும் சந்திக்க நேரிடும் என்று கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசி இலைகளை பறிப்பது மிகவும் தவறானதாகும். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசியை பறித்தால் எதிர்மறை விளைவுகளும் துரதிர்ஷ்டமும் வந்து சேரும். கெடுதல்கள் வருவதுடன் வாழ்வில் துன்பங்களும் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. துவாதசி திதியன்று துளசி ஓய்வெடுக்கும் நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் துளசியை பறிப்பது துளசி தேவியை தொந்தரவு செய்வது போல் ஆகிவிடும். இது பகவான் மகாவிஷ்ணுவின் கோபத்தை பெற்றுத் தருவதோடு துன்பத்தையும் தரும். துவாதசியில் துளசியை வழிபடுவது நல்லது. அன்றைய தினம் அவள் ஓய்வெடுப்பதால் துளசியின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அந்த நாளில் நாம் வேண்டும் வரங்களை தருவார் என்று கூறப்படுகிறது. அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான வழிபாட்டு நாளாகும். இந்நாளில் துளசி இலைகளை பறிப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் வீட்டில் நிம்மதி, மகிழ்ச்சி ஆகியவை பாதிக்கப்படும். ஆகவே அமாவாசையன்றும் துளசி இலைகளை பறிப்பதை தவிர்க்க வேண்டும்.
சந்திர கிரகண நாளில் துளசியின் ஆற்றல் மிகவும் அபரிமிதமாக இருக்கும். இந்த சமயத்தில் அவற்றை பறிப்பது வாழ்வில் தீய விளைவுகளை ஏற்படுத்தும். சந்திர கிரகணம் என்பது மனம் உணர்ச்சி சம்பந்தப்பட்ட நாளாகும். துரதிருஷ்டம் ஏற்படுவதை தடுக்க இந்நாளில் துளசியை பறிக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் துளசியை பறித்தால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். மாறாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை துளசி செடிக்கு தண்ணீர் விட்டு மாடத்தின் அருகே கோலமிட்டு விளக்கேற்றி வழிபட்டால் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் கிடைக்கும். தாம்பத்தியம் முடிந்த மறுநாள் காலை தலைக்கு குளிக்காமல் துளசியை தொடக்கூடாது. பெண்கள் மாதவிலக்கு நாட்களில் துளசியை தொடக்கூடாது. அசுத்தமான தண்ணீரை துளசி செடிக்கு ஊற்றக்கூடாது. துளசி செடியை அசுத்தமான இடங்களில் வைக்கக்கூடாது. திங்கட்கிழமை, புதன்கிழமை, அஷ்டமி, நவமி, சதுர்த்தசி போன்ற நாட்கள்ல துளசிய பறிச்சுக்கலாம். துளசியை சூரிய உதயத்திற்கு பிறகும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பும் உள்ள இடைப்பட்ட நேரத்தில்தான் பறிக்க வேண்டும். வீட்டில் துளசி செடி வைத்திருப்பவர்கள் துளசி செடியை இப்போது நான் சொன்ன முறை போல் கவனித்து வந்தால் அந்த வீட்டில் செல்வச் செழிப்பு உண்டாகும். துளசியின் வரம் உங்களுக்கு கிடைத்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்து நிற்கும். இதுபோன்ற எண்ணற்ற தகவல்களையும் மகாபாரத ராமாயண இதிகாச கதைகளையும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.